Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
இந்த அரசாங்கத்திட்ட கேட்குற அறிவு இருக்காடா உனக்கு? இல்லை கொஞ்சமாச்சும் புத்திமதி ஏதோ வேலை செய்யுதா? உங்க ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு, சிஎம்க்கு, டெப்டி சிஎம்க்கு உங்ககிட்ட கேட்குற அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? கொஞ்சமாச்சும் இருக்கா? எதுக்கு அடிக்கிற நீ? போலீஸ் என்ன என்னத்தை துண்டுற நீ? அண்ணாமலை மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்க, சம்மன் பண்ணி கூப்பிட வக்கில்ல உனக்கு போலீஸ்க்கு. இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டம் மோசமா போறனால நீ முடியாது, விஷம் ஆயிட்டு இருக்கு, பூமி விஷம் ஆகுது, காத்துல விஷம் பரவுது. எதனால? பிரைவேடைசேஷனால. டேய் பாரு போலீஸு, உன் வேலையை பாரு, உன்னால உன் வேலையை பார்க்க முடிஞ்சா பாரு, கார்பரேட்டுக்கு கைக்குலியா மாறாத. நீ ஒரு ஒரு ஆத்தை கெடுத்துட்டு இருப்ப, ஒரு ஒரு குளத்தை கெடுத்துட்டு இருப்ப, வேடிக்கை பார்த்துட்டு கேட்காம இருக்க முடியுமா? இந்த கார்பரேட்டு சுழிச்சு பார்த்தீங்களா? என்ன இபிஎஸ், என்ன ஸ்டாலின், என்ன சொல்றது, என்னையா கூத்து இது? ஸோ பாஸ், திடக்கழிவு மேலாண்மை திட்டம், privatisation is the biggest enemy of solid waste management.
Taste Daily. Taste the Daily.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
இந்த அரசாங்கத்திட்ட கேட்குற அறிவு இருக்காடா உனக்கு? இல்லை கொஞ்சமாச்சும் புத்திமதி ஏதோ வேலை செய்யுதா? உங்க ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு, சிஎம்க்கு, டெப்டி சிஎம்க்கு உங்ககிட்ட கேட்குற அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? கொஞ்சமாச்சும் இருக்கா? நாட்டு என்ன மாதிரி சீன் ஓடிட்டு இருக்குங்க? என்ன மாதிரி சீன் ஓடிட்டு இருக்கு? ஏன் ஹைகோர்ட் வந்து நவுத்த சொன்னா நவுத்திட்டு போயா, அதுக்கு எதுக்கே சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்க? எதுக்கு அடிக்கிற நீ? போலீஸ் என்ன என்னத்தை துண்டுற நீ? அண்ணாமலை மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்க, சம்மன் பண்ணி கூப்பிட வக்கில்ல உனக்கு போலீஸ்க்கு. என்ன ஒன்னு கேட்கிறேன், ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரனாச்சும் நீங்க பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஒரு தண்டனை கொடுத்துருக்கோம், உன் நிலத்தை நிலத்தை வந்து தண்ணியை வந்து மாசுபடுத்துறதுக்கு, விஷம் படுத்துறதுக்கு, இத்தனை பேருக்கு கேன்சர் கொடுத்ததுக்கு. தப்பா? திட்டக்கழிவு மேலாண்மை திட்டத்துல பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு ப்ராஜெக்ட் சக்சஸ் சக்சஸ் காட்ட முடியாது. நான் எமோஷனலா பேசுறேன். இந்த போலீஸ் அட்ராசிட்டியை பார்த்து இது ஒரு பக்கம் விட்டுருங்க, ஒரு பக்கம் சைட்ல வைங்க. சரி, இந்த எமோஷனலா நான் இப்போ பேசல, தெளிவா கேட்கிறேன், ஒரு எக்கனாமிஸ்டா கேட்கிறேன். ஒரு வரி பணத்தை உன்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன்ல, வரி பணம் உன்கிட்ட வருது இல்ல, அப்ப அந்த வரி பணத்தை வச்சு நீ சில சர்வீஸ் கொடுக்கணும்ல எனக்கு, அந்த சர்வீஸை நீ பிரைவேடைஸ் பண்ற. நீ பிரைவேடைஸ் பண்ணி என்னத்தை கிழிச்சன்ட்டு கேட்கிறேன். இதுவும் எமோஷனலா கேட்கல, இது ரொம்ப மொல்லமா நிதானமா கேட்கணும். நிதானமா பேசினாதான் மக்களுக்கு பிடிக்கும். ஸோ நிதானமா பேசுறேன், ரொம்ப நிதானமா பேசுறேன், ரொம்ப ரொம்ப. நீங்க பிரைவேடைசேஷன் பண்ணீங்க, இருபது வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த கூத்தை.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போராட்டத்தில் இறங்குனதே எங்கள் குப்பமேட்டிலிருந்து இறங்கினேன். சேலத்தில் கிச்சிப்பாளையம் பகுதியில் ஒரு குப்பமேடுன்ட்டு ஒரு பகுதி உருவாக்குனதில் இறங்கினேன். அன்னைக்கிலிருந்து இது வரைக்கும் பார்த்துட்டே இருக்கேன். ஆயிரம் ஆயிரம் கோடி, ஆயிரம் ஆயிரம் கோடினா ஆயிரம் ஆயிரம் கோடிங்க. நான் எமோஷ்னலாக பேசல, இது ரொம்ப நிதானமாக ரொம்ப கிளியராக பேசுகிறேன். சேலத்துக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி திடக்கழிவு மேலாண்மை திட்டமும் லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் செலவு பண்ணியிருக்கு அரசாங்கம். அது யூஜிடியாக இருக்கட்டும், எஸ்டிபியாக இருக்கட்டும், லேண்ட்ஃபில் பிளான்ட்டாக இருக்கட்டும், லேண்ட் டம்ப்பாக இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், எல்லாம் ஆயிரம் ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கீங்க. என்னத்தை கிழிச்சு? நான் திருப்பியும் கேட்குறேன், மொல்லமாக கேட்குறேன், நிதானமாக கேட்குறேன், என்னத்தை கிழிச்சிருக்கீங்க இது வரைக்கும்? எங்களுக்கு பாய்சன் கொடுக்கறதோட, எங்களுக்கு புற்றுநோய் கொடுக்கறதோட, டேய் ஆண் பசங்களா, டேய் ஆணுங்கள், இதை கேளுங்கடா, டேய் உங்களுக்கு எந்திரிக்காதடா, உன் ஒய்ஃபை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது உன்னால. இந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டம் மோசமாக போகிறனால நீ முடியாது. விஷம் ஆயிட்டு இருக்கு, பூமி விஷம் ஆகுது, காற்றுல விஷம் பரவுது. எதனால? ப்ரைவேட்டைசேஷனால. கவர்மெண்ட் கிட்ட இருந்தால் என்ன ஆகிட போகுது? கவர்மெண்ட் கிட்ட இருந்தால் திடக்கழிவு மேலாண்மை திட்டம்ல இப்போ கேரளாவில் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்களும் மோசமாக இருக்காங்க. ஆனால் நம்மளோட நம்மளோட ரொம்ப பரவாயில்ல அவங்க கேரளாவில். சொல்கிறது கேளுங்க, இதுக்கு ஒரு டிபேட்டுக்கு வாங்க. நாங்கள் சின்ன சின்ன மாடல் செட் பண்ணி காமிச்சிருக்கேன். சின்ன சின்ன மாடலை செட் பண்ணி காமிச்சிட்டு இது ஈஸியாக பரவி விட்டுறலாம் தமிழ்நாடு முழுக்க. ஆனால் கேட்க மாட்டீங்க. கார்பரேட் கன்சல்டன்ட்ஸ் கிட்ட கேட்பீங்க. திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் இவ்வளோ லட்சக்கணக்கான கோடி போயிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு வார்டுக்கே மூவாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க பத்து வருஷத்துக்கு. இதோட பெரிய முட்டாள்தனம் எதுவுமே இருக்காது. வேஸ்ட் is wealth, வெல்த்துங்கிறாங்க. சரி, நான் திருப்பி இதுக்கு வந்துடுறேன். டேய் இங்க பாரு போலீஸு, உன் வேலையை பாரு. உன்னால் உன் வேலையை பார்க்க முடிஞ்சா பாரு. கார்பரேட்டுக்கு கைக்கூலியாக மாறாத, கேவலமாக போயிடுவேன். ரொம்ப கேவலமாக இருக்கு ஆல்ரெடி, கேவலமாக போயிடுவேன். டிஎம்கேக்கு வேண்டுகோள் என்னத்தை கொடுக்கறது? கொஞ்சம் அறிவு இருந்தால் டேபிளுக்கு வந்து பேசுங்க, டேபிளுக்கு வந்து பேசுங்க. எங்கள் வீரபாண்டியாரே அவ்வளோ பரவாயில்ல, ஒரு ஜனநாயகத்துக்கு இடம் கொடுத்தாரு. இப்போ இது என்ன புதுசாக இருக்குது? Terrible scenes are coming from Chennai. Unacceptable, இதெல்லாம் அன்அக்செப்டபிள். நோ, போராட்டம் நடக்கும், கேட்போம். நீ பைத்தியக்கார மாதிரி எங்கள் நிலத்தை பள்ளிக்கரணையிலிருந்து அங்கே பள்ளிக்கரணைனா இங்கே செட்டிச்சாவடி, ம் அங்கே கூவம்னா இங்கே திருமுத்தாறு. நீ ஒரு ஒரு ஆற்றை கெடுத்துட்டு இருப்ப, ஒரு ஒரு குளத்தை கெடுத்துட்டு இருப்ப, வேடிக்கை பார்த்துட்டு கேட்காம இருக்க முடியுமா? ஒரு strong foundation solid waste management இருக்கணும்னா ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் ஒர்க்கர்ஸ் கிட்ட இருந்து இருக்கணும். இவங்கனால தான் பல்யூஷனை நிறுத்த முடியும், இவங்கனால தான் கண்காணிக்க முடியும். இவங்களை எம்பவர் பண்ணுங்கன்னா நீ உதைக்கிற, அடிக்கிற.
கேடு கெட்டவங்களா இருக்கீங்க ஐயோ. என்னத்த புத்தி சொல்றது? வா டேபிளுக்கு வா, ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு வா, டிபேட்டுக்கு வா, யாரை வேணா அனுப்பு, உங்களோட எந்த ஸ்போக்ஸ் பர்சனை வேணா அனுப்பு. நான் பிஜேபி கிட்டயும் சொல்றேன், இதுல ஒரு தவறு நினச்சிக்காதீங்க. இதுக்கு அஸ்திவாரம் போட்டது காங்கிரஸ்ல இருந்து, பில்டிங் கட்டினது பிஜேபி, இப்போ ரூம் எடுத்து தங்குறது டிஎம்கே. பாஸ் சொல்யூஷன் இருக்கு, கேளுங்க. ஏன் மாதிரி வேலை செஞ்சால் பார்க்க முடியாது. நான் இது ரொம்ப பெருமையோட சொல்றேன். லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லையும் சரி, சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லையும் சரி, அஃபாரஸ்ட்ரேஷன்லையும் சரி, லேக் ரீஸ்டோரேஷன் ரீஸ்டோரேஷன் சரி, இது மாதிரி வேலை செஞ்ச ஆள் பார்க்க முடியாது. ப்ராக்டிக்கலாக வச்சிருக்கேன். எந்த டிபேட் வேணா கூப்பிடு, ஆர்குமெண்ட் வை. என் சொல்யூஷனை மீறி உங்ககிட்ட சொல்யூஷன் இருந்தால் நான் கம்முன்னு இனிமேட் பேச மாட்டேன், ஃபேஸ்புக்லேயும் வரமாட்டேன். பட் வா, டிபேட்டுக்கு வா. இந்த கார்பரேட் கன்சல்டன்ட்டை வேணா கூப்பிடு, வரவி. திடக்கழிவு மேலாண்மை திட்டத்துக்காக இப்போ ரெண்டு ஜோன்ல இருக்கிற ஒர்க்கர்ஸ் வந்து சென்னையில ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் இன்னும் ஆழமா கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தா இது பயங்கரமான கூத்தா இருக்குங்க. இந்த ரெண்டு ஜோனுக்கும் ரெண்டு ஜோன் வந்து இது திருவிக்கா ராயப்பேட்டை ஏதோ ஒன்று இருக்கு. அதுல harbour, Mint, Sowcarpet, north Chennai, central Chennai வந்துருது. இந்த ரெண்டு ஜோனுமே டெண்டர் விட்டது ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஏதோ க்ரோர்ஸ் விட்டாங்க டெண்டர் பத்து வருஷத்துக்கு. ஸோ மூவாயிரம் கோடி வைங்க, அது ஏதோ ரெண்டாயிரத்தி முந்நூறுல ஃபைனல் ஆயிருக்கு. பட் நம்ம மூணு மூவாயிரம் கோடியில பேசுவோம். இந்த மூவாயிரம் கோடிக்கு டெண்டர் விட்டு பத்து வருஷத்துல டெண்டர் பத்து வருஷத்துக்கு ஒரு பிரைவேட் ஆள்கிட்ட மூவாயிரம் கோடி கொடுத்துருவாங்களாம். அந்த பிரைவேட் ஆள் அந்த மூவாயிரம் கோடி எடுத்து ரெகுலரா ப்ராசஸ் பண்ணணும். என்ன ப்ராசஸ் பண்ணணும்னா குப்பையை அள்ளணும், எடுத்து போய் எங்கேயும் கொட்டணும். கூத்து என்ன, நான் இங்க கேளுங்க, இந்த மூவாயிரம் கோடி இருக்குல்ல, அது ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடியா, ரெண்டாயிரத்தி நானூறு கோடியா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, இதுல டெண்டர் ஃபைனலைஸ் ஆகுதோ, இப்போ ரெண்டாயிரத்தி முந்நூத்தி எழுபத்தி ஆறு கோடிக்கு ஃபைனலைஸ் ஆயிருக்கு போல. ஃபிஃப்டி பர்சன்ட் அப்ஃப்ரண்ட் கொடுத்துருவாங்களா, ஐம்பது சதவீதம் அப்ஃப்ரண்ட் கான்ட்ராக்டர் கொடுத்துருவாங்களா, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி கொடுப்பாங்களா. அப்ப இதுக்கு வட்டி எவ்வளோ ஆச்சு? வருஷத்துக்கு நூறு கோடி வட்டி வருது இந்த ஆளுக்கு. சரி, இந்த வட்டி சமாச்சாரத்தை சைட்ல வைங்க. ஒர்க்கர்ஸ் ரெண்டாயிரம் ஒர்க்கர்ஸ்க்கு சேலரி எவ்வளோ கேட்டுட்டு இருக்காங்க இப்போ? இவன் பதினஞ்சாயிரம் கொடுப்பான்ட்டு ஒரு கொடுக்குறானோ ஏதோ சந்தேகத்துல உட்காந்துருக்காங்க. அது எனக்கு தெரியல எக்ஸாக்டா எவ்வளவு கொடுக்க போறான்ட்டு இந்த பிரைவேட் ஆளு. பட் ரொம்ப முக்கியமானது, இவங்க கேட்கறது twenty thousand twenty one thousand demand, seven hundred something வச்சிருக்காங்க. அது மேபி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கூட இருக்கட்டும் பர் மந்த்துக்கு. நீங்க டுவெண்ட்டி தௌசண்ட் ஆவரேஜா கால்குலேட் பண்ணீங்கன்னா வெறும் நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு கோடி தான் வருஷத்துக்கே ஆகுது. வெறும் ஃபார்ட்டி எயிட் க்ரோர்ஸ் தான் ஒரு வருஷத்துக்கே ஆகுது சார். வெறும் ஃபார்ட்டி எயிட் க்ரோர்ஸ். இது என்ன கூத்து பாருங்க. இந்த நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் தான் டோட்டல் செலவே ஒரு கான்ட்ராக்டருக்கு. டுவெண்ட்டி தௌசண்ட்ல பேஸ் பண்ணி டூ டூ தௌசண்ட் பீப்புள் கிட்ட கொடுத்தான். சரி, இப்போ அரச பிரைவேடைசேஷன் ஏன் தப்புங்கிறோம்னா ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு தனியார் வந்து வேஸ்ட்டை குறைக்க ட்ரை பண்ணவே மாட்டான். வேஸ்ட் எப்பவுமே அதிகம் ஆயிட்டே இருக்குன்னு நினைப்பான். இன்னொரு குப்பையை கொட்டிட்டு அவன் பாட்டுக்கு எங்கேயோ கிளம்பி போயிடுவான். இப்போ பள்ளிக்கரணையில கொட்டிட்டு இருக்காங்க. இங்க சேலத்துல பாத்தீங்கன்னா செட்டிச்சாவடியில் கொட்டுறாங்க. செட்டிச்சாவடி பகுதி பார்த்தீங்கன்னா ஏற்காடு அடிவாரத்தில் இருக்கு. அங்கிருந்து தான் மழை பெஞ்சதுன்னா entire Salem water ground water table அங்கிருந்து அப்படியே ரொம்பிடும். அங்கேயே குப்பை கொட்டி சேலத்தை பத்து வருஷத்துல நாசம் பண்ணிவிட்டோம். நம்ம ரொம்ப போராடணும். குப்பைமேட்டில் போராடி தான் அங்க வந்துச்சு. செட்டிச்சாவடிக்கு மாத்தினாங்க, அங்க போய் போராடணும். அங்க ரெண்டு தாட்டி அரெஸ்ட் பண்ணாங்க போலீஸ். மக்களும் பாவம் பயந்துக்கிட்டாங்க, வரல. அந்த பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. சேலம் மாநகராட்சியோட அனைத்து குப்பை அங்க போகுது. பிரைவேடைஸ் பண்ணாங்க. ஒரு ஹஞ்சர்ன்ட்டு ஒரு கம்பெனியை கொடுத்தாங்க. பயங்கரமான கூத்தது. எனக்கு மக்கிற குப்பை மக்காத குப்பை எதுவும் வேணாம், அப்படியே கொடுன்னு அவன் குப்பை அப்படியே கொடு, நான் சரி பண்ணிக்கிறேன்னா முடியாதுடா, வேணாண்டா ராசா, மாட்டிக்குவே, இவன் பைத்தியக்காரன் ஏமாத்திட்டு போயிடுவான். அதே மாதிரி இந்த ஹஞ்சர் கம்பெனிக்காரன் குப்பை சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டும் மட்டும் காமிச்சு ஆயிரம் கோடி லோன் யூரோப்பியன் யூனியன்ல இருந்து வாங்கிட்டு பிளான்ட் எரிஞ்சே போச்சு. நீங்க ஹஞ்சர் என் ஃபேஸ்புக் பேஜ்ல சர்ச் பண்ணீங்கன்னா வந்துடும், அத்தனை ஸ்டோரி இருக்கு. அதுக்கு போலீஸ் அன்னைக்கு அவ்வளோ மிரட்டல் எனக்கு. ஒருத்தன் வந்து கொலை மிரட்டலுங்கிறான், ஒரு ஏசி உதயகுமார். ஏய் கொலை பண்ணிடுவேன் நான் என்ன, டேய் இந்த கார்பரேட் சுழிச்சு பாத்தீங்களா? என்ன இபிஎஸ் என்ன ஸ்டாலின் என்ன சொல்றது? அரசு அதிகாரிங்கிட்ட ஆட்சியாளர்கிட்ட ஒரு வேண்டுகோள் இருக்கு. ஐயா என்கிட்ட தீர்வு இருக்கு, நான் ஸ்கேமை மட்டும் கண்டுபிடிக்கல. திடக்கழிவு வேளாண்மை திட்டம், solid waste management, liquid waste மேனேஜ்மெண்ட்ல I will give you free consultancy. We will sort out Tamil Nadu's problem. நான் லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப அழகா பண்ணியிருந்தேன். தமிழ்நாடுனா இந்தியாலே யாருமே இந்த மாதிரி பண்ணல. எங்க அம்மாப்பேட்டை ஏரி சுத்தமான டிச்சி தண்ணி, இல்ல சுத்தமான டிச்சி தண்ணி எப்படி சொல்றது, பியூர் டிச்சி தண்ணியும் சொல்ல முடியாது, கம்ப்ளீட் டிச்சி தண்ணி. கம்ப்ளீட் டிச்சி தண்ணியை நம்ம சரி பண்ணி கிளீன் பண்ணி இந்த அம்மாப்பேட்டை ஏரியை கிளீன் பண்ணி விட்டோம். இபிஎஸ் ஐம்பது கோடி அலாட் பண்ணாரு அம்மாப்பேட்டை ஏரி மூக்கனேரி எங்க கிட்ட இருந்து புடுங்கிறதுக்கு. ஸ்டாலின் கண்டினியூ பண்ணாரு. இன்னைக்கு குட்டிச்சோராய் அப்படி நிக்குது. ரெண்டுமே காணும். அம்மாப்பேட்டை ஏரியும் காணும், மூக்கனேரியும் காணும். காணும்னா இருக்கு, but completely disastrous. So was liquid waste மேனேஜ்மெண்ட்லையும் சரி சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லையும் எங்கிட்ட சொல்யூஷன் இருக்கு. If you are listening to it. திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை பியூட்டிஃபுல்லா சால்வ் பண்ணிடலாம். ஒரே ஒரு வழி, சிம்பிளான வழி. Sanitation workers, they're sanitation gods. Gods gods கூட சொல்ல காட்ஸ். பல்யூட்டர் பேஸ் பிரின்சிபலை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா, ஒருத்தன் பல்யூட் பண்றான் அவனை பே பண்ண வைக்கணும், அந்த பிரின்சிபலை ஃபாலோ பண்ண வைக்கணும்னா மாநகராட்சினாலேயும் முடியாது, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுனாலேயும் முடியாது. ஏன்னா இருக்கிற ஸ்டாஃப் அவ்வளவுதான் அவங்க கிட்ட. சானிட்டரி இன்ஸ்பெக்டர் பத்து பன்னெண்டு இருப்பாங்க. இப்போ சேலம் மாதிரி சிட்டிக்கு பத்து பன்னெண்டு இருக்காங்க, சென்னையில் நூத்தி நூத்தி ஐம்பது இருக்கலாம். They will not be fine அவ்வளோ பெரிய பாப்புலேஷனை.
அப்ப யார் ஃபைன் பண்றது? ரெண்டாயிரம் பேர். இவங்க தான் பிஹேவியரல் சேஞ்ச் கொண்டு வரணும் மக்கள் மத்தியில. ஏன்னா இது இவங்களோட பணியில நம்ம வந்து ஆபத்து கொடுக்குறோம். மக்காத குப்பை மக்கிற குப்பையை சேர்த்தி கொடுக்காம, சாரி பிரிச்சு கொடுக்காம நம்ம இவங்களுக்கு ஆபத்து பண்றோம். கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பில்டிங் டெப்ரீஸா அந்த டெப்ரீஸை இந்த நொட்டு நொசுக்க கொட்டுறது அப்படியே கொட்டுறதுனால இவங்களுக்கு ஆபத்து பண்றோம். ஒரு பாடி கேம் கொடுங்க, ஃபைன் போட வைங்க, மக்கள் பிஹேவியர் சேஞ்ச் வரும். டாக்ஸ் பேயர் பணம் இவ்வளோ போகாது. வெறும் ரெண்டு ஜோனுக்கு மூவாயிரம் கோடி கொடுக்குறோம். யார் பணம்? யார் வீட்டு பணம் இது? யாரோ பிரைவேட் ஆள்கிட்ட கொடுக்குறோம். அதுவும் அப்ஃப்ரண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் அப்ஃப்ரண்ட் கொடுக்குறோம். அவன் வட்டிலேயே அவன் பொழைச்சிக்குவான். என்னையா கூத்து இது? ஸோ பாஸ், திடக்கழிவு மேலாண்மை திட்டம், privatisation is the biggest enemy of solid waste management. The idea is simple. மக்கள் பல்யூட் பண்றாங்க, மக்களை திருத்தணும். திருத்துறதுக்கு மக்களை திருத்துறதுக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வேணும். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு சம்பளம் கொடுங்க, ட்ரைனிங் கொடுங்க, ஃபைன் போடுற பவர் கொடுங்க. நம்ம நாட்டில் ஜாதிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குல்ல, அனைவருக்கும் தெரியும். அதிகமான மக்கள் அதுல தலித் மக்கள் தான் இருக்காங்கன்ட்டு. தலித் மக்கள் என்னோட குப்பையை அள்ளுவான், நான் இப்படிதான் போடுவேன், அந்த திமிர் இருக்குல்ல, இவங்க ஃபைன் போட்டால் எல்லாம் அடங்கி போயிடும். ஸோ ரொம்ப முக்கியமானது இது. நீங்கள் தயவு செய்து தயவு செய்து இல்லை கை பிடிச்சிக்கலாம், கால் பிடிச்சிக்கலாம், எதுவும் பண்ணலாம். பட் ஆட்சியாளர்கள் சொன்ன பேச்சு கேளியா, ஏன் இப்படி பண்ற? சொன்ன பேச்சு கொஞ்சம் கேளு, புத்திமதி கொடுக்குற. தமிழ்நாடுக்கு ஒரு புது வழி காட்டலாம். என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு, நாங்கள் பண்ணியிருக்கோம் ஒர்க், அதனால சொல்லிட்டு இருக்கேன். சும்மா இங்க அப்படியே டுமில் உள்ள எதுவுமே ஒர்க் பண்ணியிருக்கோம். நீ கார்பரேட் கன்சல்டன்ட்ல கூப்பிட்டு கூப்பிட்டு எத்தனை கோடி குப்பை மாதிரி கொட்டி கொடுத்து ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் பேர்ல நாசம் பண்ணிவிட்டீங்கயா, நாசம் பண்ணிவிட்டீங்க. அட்லீஸ்ட் சேலம் நாசமா போச்சு.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Taste Daily. Taste the Daily.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.